பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம் அப்படின்னு யாராச்சும் நம்மக்கிட்ட வந்து பாட்டு பாடி கதை விட்டா, வீட்டில் நல்ல பணத்தை பத்திரப்படுத்திட்டு நம்மக்கிட்ட வந்து கதை விடுறான்னு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஓரமாக போயிடணும். பணம் பத்தும் செய்யுங்க, பணம் பாதாளம் வரை பாயும். பணம் இருந்தால் பத்தும் வந்து சேரும். காசேதான் கடவுளடா, பணம் இல்லாதவன் பிணம். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும். இன்னும் எவ்வளோ பணத்தை பற்றி கேட்குறோம். பணம் இருந்தால் பாட்ஷா, பணம் இல்லாவிட்டால் பக்கிரியான். கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல. காமு ஷெரீஃப் அவங்க எழுதின பழைய பாடல் உங்களுக்கு தெரியுமா? பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. இன்றைக்கு பணம்தான் ஜீவநாடி. இதை எப்படி சம்பாதிப்பது? அடுத்த shorts இல்.